அனைவருக்கும் வணக்கம். நான் முகமது ஃபிர்தோஸ். இந்த ஆடு ஜீவிதம்னு ஒரு படம் வந்திருந்துச்சு. நான் அந்த படத்தை பற்றி பேச போகிறது கிடையாது, அந்த நாவலை பற்றி தான் பேச போகிறேன். இந்த நாவலுங்கிறது ஒரு உண்மை சம்பவம். நஜீத் முகமதுங்கிற ஒரு ஆள் சவுதி அரேபியாவில் தான் ஆசைப்பட்ட வேலை கிடைக்காம ஏதோ ஒரு வேலைக்கு போய் ஒரு காட்டு அரபிக்கிட்ட மாட்டிட்டு ஒரு மூணே கால் வருஷம் கஷ்டப்பட்டு அங்கேருந்து தப்பிச்சு வந்தது தான் கதை. அதைத்தான் நாவலாக்கி ரெண்டாயிரத்தி எட்டில் அதை ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த எழுத்தாளருக்கும் நிறைய அவார்ட்ஸ்லாம் கிடச்சிச்சு. இதே மாதிரி நாவல் தமிழ்லையும் இருக்குது. உதாரணத்துக்கு அஜ்னபின்னு சொல்லலாம். அஜ்னபின்னா வெளிநாட்டைக்கு வேலைக்கு போகிற ஆள், இல்லைன்னா migrated லேபர்ஸு, இது இப்படியெல்லாம் ஒரு அர்த்தம் வரும். அஜ்னபிலும் அதே மாதிரி தான் ஃபைசல்னு ஒரு ஆள் ஒரு காட்டு அரபிக்கிட்ட மாட்டிக்கிறான். அந்த இளைஞன் கடைசியாக ஒரு நாள் இரவு தப்பிச்சு போய் மம்முக்கான்னு ஒரு ஆள்கிட்ட தஞ்சமடைகிறான். அந்த மம்முக்காங்கிறது வந்து அவர் ஊருக்காரர் தான். அதுக்கப்புறம் அங்கே உள்ள தமிழர்கள் ஒவ்வொருடைய வாழ்வியலையும் அங்கே சொல்லப்படும். பெரும்பாலும் இந்த மாதிரி கதைகள் நிறையவே வந்திருக்கு. ஆனாலும் இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்திங்கன்னா, இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது தமிழ்நாட்டு இந்திய முஸ்லீம்கள் தான். ஒரு பக்கம் மதவாதியாகவும் தீவிரவாதியாகவும் சித்தரிக்கப்படுற முஸ்லீமு, இன்னொரு பக்கம் என்னென்ன கஷ்டப்படுறான், தன் குடும்பத்துக்காக ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வேலைக்கு போய் அங்கே படாத பாடுபட்டு அங்கேருந்து தப்பிச்சு வர்றதையே ஒரு பெரிய புண்ணியமாக நினைக்கிற அளவுக்கு உள்ள ஒரு வாழ்வியலை இதில் நம்ம பார்க்க முடியும். பெரும்பாலும் இஸ்லாமியர்களோட வழிகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா, தன் குடும்பத்தை கடன்லேருந்து மீட்கணும், இல்லைனா ஒரு வீடு கட்டணும், தான் தங்கச்சி அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்களுக்கு நகை சேர்க்கணும், இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வழியில் பணம் ஈட்டியாக வேண்டியது இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு சில ஏஜென்சி பேரை பே பேச்சை கேட்டு அவங்க பாட்டுக்கு வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. ஆனால் ஏதோ ஒரு மாதிரியான மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு அங்கேருந்து தப்பிச்சு வர்றதே பெரும்பாடாக இருக்குது. சில பேர் இறந்து கூட மீட்கப்பட்டிருக்காங்க. இது ஆடு ஜீவிதம், அஜ்னபி இதிலலாம் வர மாதிரி தொண்ணூறு காலகட்டத்தில் நடந்தது, இனி இப்படிலாம் நடக்காது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் நானே கண்ணு முன்னாடி நிறைய பார்த்துருக்கேன் என்னோடய ஏழு வருட அமீரக வாழ்க்கையில். இது ஏதோ அரபி தான் இந்த மாதிரியான அடிமைத்தனமான நடத்துறது, அவங்கள வந்து கொடுமைப்படுத்துறதுன்னு கிடையாது. தமிழர்களே தமிழர்கள் வச்சுருக்க சொந்தமான ஒரு சில கம்பெனிகள்லேயே இந்த மாதிரி நடத்தப்படுறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியும் நடத்துகிறவங்க இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி அவங்க ஊர்களில் கல்வியாளர்களாக பெரிய மகான்களாக தெரியப்பட்டாலும் அவங்களுக்குள்ள ஒரு மோசமான ஒரு கொடூரமான கருப்பு பக்கம் இருக்குது. அது வெளியில் காட்ட முடியாது. அதை சொன்னாலும் இவரா அப்படிங்கிறத யாரும் நம்ப மாட்டாங்க. எனக்கே அந்த மாதிரியான வாழ்க்கை அனுபவம் நடந்திருக்கு. நான் முத முதல்ல போகும்போது என்ன, நான் ஒரு நாலு மாசத்துல திரும்பி வந்துட்டேன். ஆனால் என்னைய சுற்றி இருந்த சுற்றத்தாரோ என்னோடய உறவினர்களோ சொன்ன வார்த்தை என்னென்னா, உனக்கு பொழைக்க தெரியல அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். ஆனால் அங்கே நடந்த கொடுமையோ அங்கே நான் பட்ட கஷ்டமோ வேதனையோ அவங்களுக்கு புரிஞ்சிருக்குமான்னு கேட்டேன்னா சத்தியமாக புரிஞ்சிருக்கிறாது. அவனுக்கு தலைவலியும் பேதியும் வாந்தியும் வந்தால் தான் தெரியும்னு ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவன் பட்டால் தான் அந்தந்த கஷ்டம் தெரியும். தூரத்துலேருந்து பார்த்து நீ ஒரு பொழைக்க தெரியாதவன்னு ஈஸியாக முத்திரை குத்திடலாம். ஆடு ஜீவிதத்தில் நஜீப்போட வாழ்க்கையை பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணே கால் வருஷம் கஷ்டப்பட்டு அவன் தப்பிக்கிறத மட்டுமே தான் வாழ்க்கையோட லட்சியமாக வச்சுருப்பான். கடைசியாக தப்பிச்சு ஊரில் வந்து சேர்ந்து இதோட போதும், மூணு வேளை ஏதோ ஒரு சம்பாதிச்சு சம்பாதிச்சுட்டு மூணு வேளை கஞ்சியை குடித்தா கூட நம்ம நல்லா இருக்கலாம்னு நினைக்கிறான் தெரியுமா? சில பேரோ சில பேர் ஜெயிக்கிறதா நினைக்கிறதே நான் இதை தான் பார்க்குறேன். தான் வாழ்க்கையில் தப்பிச்சு வர்றதோ தான் வாழ்க்கையை மீட்டெடுக்கிறதோ தான் உண்மையான ஜெயிக்கிறது. ஏதோ காசு பணம் சம்பாதிச்சு கடைசியாக உயிரை விடுறது கிடையாது. பல நேரங்களில் இதுவே நமக்கு ஒரு பக்குவத்தையும் பொறுமையும் தர வேண்டியதாக இருக்குது. இதில் கொடுமை என்னன்னு பார்த்தோன்னா, என்னை சுற்றி இருக்கிற ஒரு சில உறவினர்கள் நான் பொழைக்க தெரியாதவன்னு சொன்னாங்கல்ல, அவங்கெல்லாம் தொண்ணூறு மத்திய காலகட்டத்தில் இந்த மாதிரியான சவுதிகளுக்கு வேலைக்கு போனவங்க தான். அங்கே அவங்க எந்த அளவுக்கு பணி அடிமைகளாக நடத்தப்பட்டாங்கிறத எனக்கே சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னவங்க அவங்களோட வாழ்க்கை அனுபவத்தை சொல்லி கஷ்டத்தை தெரிவித்தவங்க என்னோட அனுபவத்தை சொல்லும்போது மட்டும் ஏன் ஏற்றுக்கிட மாட்டிருக்காங்கன்னு தான் தெரியலை. இது பொதுவாக எனக்கு மட்டும் நடந்தது கிடையாது. இப்போ நான் படித்தவன், நான் ஒரு ஒரு நிலையில் ஒரு கோவப்பட்டு ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டு நான் என்னோடய வாழ்க்கையை மீட்டு எடுத்துருவேன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் அறியாமையில் இருப்பாங்க, இதுதான் தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து தன்னை மீட்டெடுக்க முடியாமல் ஊருக்கு வந்தால் ஊர்லேயும் கடனாக இருக்கேன்னு முடியாமல் எத்தனையோ பேர் தற்கொலை பண்ணி இறந்தவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இது இன்றைக்கி நேற்று நடக்கிறது கிடையாது. அமெரிக்காவில் கூட இமான்சிபேஷன்னு ஒரு படம் வந்துருந்துச்சு, will Smith நடிச்சிருந்தாப்புல. போன வருஷமோ அதுக்கு முந்தின வருஷமோ வந்துருந்துச்சு. அந்த படத்தில் கூட ஆப்பிரிக்கா அமெரிக்கன்ஸை வந்து ரொம்ப ஒரு பணியடிமை கொத்தடிமையாக வச்சுருப்பாங்க. அந்த டைமில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு காலகட்டம். அப்போ ஆப்ரஹாம் லிங்கன் வந்து ஒரு சிவில் வார் நடத்தி இந்த பணி கொத்தடிமைகள்லாம் ரிலீஸ் பண்ணணும், இனிமேல் எல்லாருக்குமே ஒரே ஒரே கான்ஸ்டிடியூஷன் ஒரே லா தான் அப்படிங்கிறத இது பண்ணும்போது அங்கேருந்து அந்த அந்த will Smith தப்பிச்சு வந்து அதுக்கப்புறம் ஆப்ரஹாம் லிங்கனோட படைகளில் சேர்ந்து தன் குடும்பத்தை மீட்கிற மாதிரி அந்த கதை அமைஞ்சிருக்கும். இது காலங்காலமாக இந்த மாதிரியான இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒருத்தன் தன்னை அதிகாரத்தில் வச்சுக்கிறதும் இன்னொருத்தனை தன்னை அடி தனக்கு அடிமையாக வச்சுக்கிறதுமே வந்து இப்படியே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த வகையில் மட்டும் ஹிஸ்ட்ரி ரிப்பீட் it செல்ஃப்னு சொல்லுவாங்கள்ல, அது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கையில் நடந்திருக்கும். நிறைய பேர் அதை பற்றி ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, தான் வாழ்க்கையில் நடந்த கஷ்டத்தையோ பிரச்சனையையோ தான் பட்ட வேதனையோ அவமானத்தையோ சொல்லும்போது அது மற்றவங்களுக்கு ஒரு நகைப்புக்குரிய விஷயமாக தான் தெரியுது. சினிமாவில் நாவலில் வேணால் அது ஒரு பயங்கரமான ஒரு கொடூரமான விஷயமாவோ அது மன கஷ்ட விஷயமாவோ ஒரு வலியை ஏற்படுத்துகிற விஷயமாவோ தெரியலாம். ஆனால் நிஜத்தில் அதை எல்லாருமே ஒரு நகைப்புக்குரியதாகவும் ஒரு நக்கலான ஒரு பார்வையிலையும் பார்க்கறனால தான் யாருமே தான் பட்ட அவமானத்தை வெளியில் சொல்கிறதே கிடையாது. அதை அப்படியே மூடி மறைச்சிட்றாங்க. வளைகுடா நாடுகளில் ஒரு சில பேர் வேலைக்கு போகிறாங்க, அவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்கனால மற்ற எல்லாருமே அதே மாதிரியான அனுபவம் கிடச்சிரும், அவங்களும் இப்படியே நல்லா இருப்பாங்கன்னு நம்மளால் கேரண்டி கொடுக்க முடியாது. அது அவங்க அவங்களுக்கு அமைகிற ஒரு வாழ்க்கை முறையை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து migrated லேபர்ஸ் தான். எந்த முதலாளி எப்படி கிடைப்பாங்க அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லை, நம்மளால் தேர்ந்தெடுக்கவே முடியாது. இதே இந்தியாவோ சொந்த பூமியாக இருந்தால் கூட நமக்கான முதலாளியையோ நமக்கான ஒரு வேலையையோ நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அங்கே நமக்கு உரிமை கிடையாதுல்ல. நீங்கள் ஆடு ஜீவிதம் நாவலையோ இல்லைன்னா அஜ்னபி நாவலையோ வாசிக்கும் போது உங்களுக்கு தோன்ற ஒரே விஷயம் என்னதான் இருக்கும்னா, நம்மளால் மூணு வேளை சாப்பாடை ஒழுங்காக சாப்பிட முடியுது, ஏதோ ஓரளவு வருமானத்துலையாவது நல்லா சந்தோஷமாக வாழ முடியுதுல்ல, இந்த அளவுக்கு இந்த சமூகம் நம்மளை வாழ வைக்கிதல்ல அப்படிங்கிறது தான் முதல்ல தோணும். ஏன்னா ஆடு ஜீவிதம் நாவலில் பார்த்தீங்கன்னா அவன் எந்நேரமும் குப்பூசையும் தண்ணீரையும் மட்டும்தான் குடிப்பான். குளிக்கிறதுக்கு கூட தண்ணி இருக்காது. அவன் வாழ்ந்த பூமி ஒரு கேரளா, எப்போவுமே ஆறு மாதத்துக்கு மழை பெய்கிற ஒரு பூமி. ஆனால் அவன் ஒரு பாலைவனத்தில் வறண்ட நிலப்பகுதியில் அவன் கஷ்டப்படுவான். இதே ஒரு கான்ட்ராஸ்டாக இருக்கும். இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் தமிழ்நாடு முஸ்லீம்களோட வாழ்க்கை முறை முன்னேறி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த லோயர் மிடில் கிளாஸு பீப்புள்னு சொல்லப்படுறவங்க இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நான் வெளிநாட்டில் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், அவங்களால தான் வாழ்க்கையை மீட்டெடுக்க முடியாமல் தொடர்ந்து ஒரு இருபது வருஷமோ இருபத்தஞ்சி வருஷமோ அங்கேயே தான் வாழ்க்கையை கடத்திக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு தனக்கு பிடிச்ச வேலையை எடுத்துக்கிட்டு கூட அவங்களால பார்க்க முடியல. ஏன்னா அந்த வாழ்க்கை முறையோடு அவங்களால ஒன்ற முடிய மாட்டிருக்கு. கடைசியாக தனிமைப்பட வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க. முடிஞ்சால் இந்த நாவலை வாசித்து பாருங்கள். ஒன்று ஆடு ஜீவிதம் நாவலை வாசிங்க, இல்லைன்னா அஜ்னபி. அஜ்னபியும் ஒரு நல்ல நாவல்னு சொல்லலாம். அஜ்னபி எப்படி இருக்கும்னா உங்களுக்கு அதில் ஒரு அழுகை, சிரிப்பு, வேதனை, விரக்தி, கிட்டத்தட்ட ஒரு கமர்ஷியல் பாயிண்ட் ஆஃப் வியூலேயே அது கலந்துருக்கும். ஆடு ஜீவிதம், அஜ்னபி இந்த நாவலெல்லாம் படம் பார்க்கும்போது, படமாக எடுக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, அந்த நாவலில் உள்ள பெரும்பாலான விஷயத்தை வந்து படத்தில் கடத்த முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் ஆடு ஜீவிதத்தில் அவன் மூணே கால் வருஷம் பட்ட கஷ்டத்தை வந்து எளிதாக சொல்லிட முடியாது. அதனால் நீங்கள் நாவலாக வாசித்தா மட்டும்தான் உங்களால் அந்த விஷயத்தை உள்வாங்கி கொள்ள முடியும். அதனால் நாவலை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இனிமேல் வேறு ஒரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.